சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக வந்து எல்லா சைடும் வந்து பணமும் வியாபாரமும் எல்லாமே பிளாக் ஆயிருக்கும். திருமண தடை இருக்கும், வேலை கிடைக்காது சில பேருக்கு. சில பேருக்கு வந்து நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைக்காது, படிப்புக்கு வந்து ஃபர்தராக ஏதாவது படிக்கலான்னா அது நடக்காது. சில பேர் வந்து அப்ராட் போய் படிக்கலாம்னு நினைப்பாங்க, அப்ராட் போய் வேலை பண்ணலாம்னு நினைப்பாங்க, எதுவுமே நடக்காது. நிறைய பிளாக்கேஜஸ் இருக்கும். அதை வந்து நீங்கள் உங்களுடைய மிடில் ஃபிங்கரால், அதாவது இந்த நடு விரலால் இந்த இடத்துல வந்து நீங்கள் வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அதாவது அந்த பிளாக்கேஜஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண முடியும். அதை தான் நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது யார் வேணாலும் பண்ணலாம். சின்ன குழந்தைங்கள இந்த பிரபஞ்சத்தை நம்புங்க. பிரபஞ்சத்தை காண்டாக்ட் பண்ணி நம்மளோட தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் கம்பல்சரி. வந்து நீங்கள் வந்து சின்ன பசங்க கூட அவங்க படிப்புக்காக இதெல்லாம் பண்ணலாம். ஓகேங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து இதுல தீர்வுக்கான டிப்ஸ் நிறைய போட்டிருக்கேன். நீங்க வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்தே ஓட வேண்டாம், தவறான முடிவுகளை எடுக்கவும் வேண்டாம். இந்த டிப்ஸை பார்த்து நீங்க பண்ணிட்டே வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டெப்பு கரெக்டாக வந்து முன்னுக்கு வந்துருவீங்க. ஒருவேளை உங்களால் அதனால அதுலேருந்து வர முடியலை அப்படின்னு இருந்ததுனாக்க நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனையை அனுப்புங்க. நான் வந்து சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களை நான் தரேன். நீங்கள் அதை வாங்கி உங்களுடைய இதை பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துக்கலாம். எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு இருக்கு. ஓகேங்களா? இது வந்து நீங்க ஈஸியான டிப்ஸு, வீட்லயே உட்காந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாயில செலவழிச்சு பண்ணக்கூடிய டிப்ஸு தான். சில இதெல்லாம் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா செலவு கூட கிடையாது. ஈஸியான டிப்ஸ் நிறைய கொடுத்துருக்கேன். பார்த்து உங்க பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துருங்க. அதாவது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. ஆனா நம்ம வந்து அதை ரிசீவ் பண்றதுக்கு தகுதியானவங்களா, அதோட இல்லாம நமக்கு எந்த விதமான முடக்கமும் இல்லாம, அதாவது வந்து பிளாக்கேஜஸும் இல்லாம எல்லாமே நமக்கு ஸ்மூத்தா இருக்கும் பொழுது ரிசீவ் பண்றதுக்கு வந்து நமக்கு எளிதா இருக்கும். பிளாக்கேஜஸ் இருக்கும்பொழுது உங்களால வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து எதையும் பெற முடியறதில்ல. இந்த பிளாக்கேஜஸை எப்படி நம்ம ரிமூவ் பண்றது? ஒண்ணு வந்து நம்மளுடைய மைண்ட் வந்து ஃபர்ஸ்ட் கிளாரிட்டியோட இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறதுல ஒரு கிளாரிட்டி இருக்கணும். அனாவசியமா மற்றவங்களால நம்ம டிஸ்டர்பே ஆகக்கூடாது. நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல நீங்க கரெக்டா இருக்கணும். இப்ப நான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க, எனக்கு என்ன தேவை, எனக்கு அடுத்தது ஃபர்தரா எனக்கு அப்ராட்ல போய் லண்டன்ல போய் எனக்கு படிக்கணும், எம்எஸ் படிக்கணும் அப்படிங்கிறதுனா நீங்க அதுல வந்து ஒரு உறுதியா இருக்கணும். அதே மாதிரி ஒரு வியாபாரம் வச்சிருக்கீங்க அப்படின்னா என்னுடைய வியாபாரத்துல நான் இந்த வருடம் இந்த டேர்ன் ஓவர் அச்சீவ் பண்ணணும், இவ்வளோ ப்ராஃபிட் எனக்கு வரணும் அப்படிங்கிறதுல. ஓகே, நீங்க வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க அப்படின்னா என்ன நினைப்பீங்க, பசங்க நல்லா இருக்கணும், புருஷன் நல்லா இருக்கணும், நல்ல சந்தோஷமா இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு இதுலயே நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா பிரபஞ்சம் வந்து நீங்க கேட்டதை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. இதெல்லாம் வந்து நீங்க வேற இதெல்லாம் வந்து உங்க மனசை ஆக்கிரமிக்கும் பொழுது, அதாவது பக்கத்து வீட்டுல அதை வாங்கினாங்க இதை வாங்கினா இந்த பொறாமை இதெல்லாம் வரும் பொழுது நம்ம மைண்ட் வந்து பிளாக் ஆயிடுறது. பிளாக் ஆகும்போது என்ன ஆகுதுன்னாக்கா ரிசீவ் பண்ற கெப்பாசிட்டி நமக்கு குறைஞ்சு போயிடுறது. இந்த பிளாக்கேஜஸை எப்படி நம்ம ரிமூவ் பண்றது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு அமைதியான ஒரு இடத்துல போய் உட்காருங்க. ஒரு அமைதியா காமா இருக்கிற இடத்துல வந்து போய் உட்காந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்க உட்கார்ந்த பிறகு நல்ல மனசை வந்து நிலைநிறுத்தி உங்களுக்கு என்ன தேவைங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு தேவையை நினைச்சுக்கோங்க. நிறைய வந்து போட்டு குமிச்சிக்காதீங்க. ஆஸ் it is இன்னைக்கு என்ன தேவை, இந்த இந்த இப்போ கரண்ட் இதுக்கு வந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் நல்லா யோசிச்சு முடிவு பண்ணி ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து மனசை வந்து ஒரு நிலைப்படுத்திக்கோங்க. இப்போ இந்த இதை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னாக்க, ஒரு கிளாஸ்ல வாட்டர், இங்க பாருங்க, ஒரு கிளாஸ்ல வாட்டர், அதுக்கப்புறமா வந்து ஸ்டோன் சால்ட், அதாவது கல்லுப்பு. இதுதான் இப்ப நம்ம பண்றதுக்கு தேவை. இதை வச்சுட்டு தான் நம்ம வந்து நமக்கு தேவையானதை பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து அடையறதுக்கு வந்து பண்ண போறோம். ஓகேங்களா? ஒரு கிளாஸ் வாட்டரும் கல்லுப்பும் தான் இதுக்கு தேவை. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா, அமைதியான இடத்துல உட்காந்துட்டீங்க இல்லையா, அப்ப என்ன பண்ணுங்க, ஒரு கிளாஸ்ல வந்து வாட்டரை எடுத்துக்கோங்க. இதுல வந்து நீங்க தேவையான கொஞ்சம், அதாவது ஒரு கொஞ்சம் போட்டா போதும் கல்லுப்பு. இந்த கல்லுப்பை கொஞ்சம் போட்டுட்டு ஒரு ஸ்பூனோ இல்லை கையால கொஞ்சம் போட்டுக்கோங்க. கல்லுப்பை போட்டுட்டு என்ன பண்றீங்கன்னாக்கா உங்களுடைய மிடில் ஃபிங்கர், இந்த பார்த்துக்கோங்க, எந்த கை கையில வேணாலும் இருக்கலாம் மிடில் ஃபிங்கர். உங்களுடைய மிடில் ஃபிங்கரை எடுத்து இதுல தண்ணியில வைக்கிறீங்க. வச்சுட்டு என்ன செய்றீங்கன்னாக்கா, உங்களுக்கு இது என்ன தேவை, எனக்கு வந்து வியாபாரத்தில் இந்த வருடம் ஒரு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் ஆக வேண்டும். இந்த ஒரு கோரிக்கை தான், நிறைய கோரிக்கை வந்து ஒரே இதுல சொல்லக்கூடாது. ஒரு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் ஆக வேண்டும், இல்லைன்னா எங்க குடும்பம் மகிழ்ச்சியோட சந்தோஷமா எப்ப எப்பவுமே பண வரவு இல்லை பஞ்சம் இல்லாம எப்பொழுதுமே எங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே அதுல கவர் ஆயிடும்.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோரிக்கையை வந்து நீங்க வந்து முன்வைங்க. இப்ப சில பேருக்கு வந்து என்னன்னாக்கா ஒரே கடன் இருக்கும். ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய ஐம்பது லட்ச ரூபாய் கடன் தீர்ப்பதற்கான வழி எனக்கு தெரிய வேண்டும். அதான் நீங்க சும்மா உட்காந்தா வராது, அதற்கான வழியை இது காமிக்கும். அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய இந்த இந்த சக்ரா, இது வந்து சக்ரா, ஆக்ஞா சக்ரா, இதுல வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதுல வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும். இது வந்து பாடி மொத்தம் அந்த வைப்ரேஷன் வந்து பரவும். அந்த பாடி மொத்தம் பரவுறதுனால உங்களுடைய உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்லும் வந்து நீங்க என்ன கோரிக்கையை வச்சீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரியான ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். நீங்க வந்து இப்போ எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் தீர்னா உங்க ஒரு ஒரு செல்லும் அதுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதுக்கான வழியை காமிக்க ஆரம்பிக்கும். இதுல வந்து நீங்க என்ன பண்றீங்க, இந்த தண்ணியில கை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, இதை எடுத்து இந்த சக்கரால வச்சுட்டு நீங்க திருப்பி வந்து ரிப்பீட்டடா, பிரபஞ்சமே நீ எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்க நன்றி, எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, அது உடனடியாக தீரணும், அதற்கான வழிகளை நீ எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இல்லை வந்து உங்க பையன் யாராவது பண்றாங்க, எனக்கு வந்து லண்டன்ல வந்து எனக்கு எம்எஸ் படிக்கணும் அப்படின்னாக்கா, பிரபஞ்சமே எனக்கு எல்லாம் கொடுத்துருக்க மிகவும் நன்றி, எனக்கு லண்டன்ல எம்எஸ் படிக்கணும்னு இருக்கு, எனக்கு அதற்கான வழிகை காட்டு அப்படி சொல்லிட்டு இந்த சக்கரால வந்து நீங்க இந்த மாதிரி வந்து இப்படி பண்ணிட்டே இருங்க கொஞ்ச நேரத்துக்கு, ஒரு ஃபியூ மினிட்ஸ். இதை நீங்க டெய்லி கூட பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஈஸி. நான் இப்ப சொல்லும் பொழுது பெருசா இருக்கே தவிர பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரெண்டு நிமிஷம் வேலை தான் அது. சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு இருங்க கொஞ்ச நேரம். இது என்ன ஆகும்னாக்கா உங்க பாடி செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். டுவர்ட்ஸ் வந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து உங்களுக்கு சிக்னல்லாம் வர ஆரம்பிக்கும். இது வந்து பிளாக்கேஜஸை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிடும். உங்க மைண்ட்ல இருக்கிற பிளாக்கேஜஸ் அத்தனையும் ரிமூவ் பண்ணிடும். எதேதோ இருக்கும் குப்பை மாதிரி நம்ம மைண்டில், அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி இந்த ஒரே ஒரு கோரிக்கை மேலே எல்லாமே ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல இருக்கிற செல்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது ஆக்டிவேட் ஆகி ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது பிரபஞ்சம் ஓப்பன் ஆயிடுறது இல்லையா, நம்மள பிளாக்கேஜஸ் ஓப்பன் ஆயிடுறது இல்லையா, பிரபஞ்சம் வந்து அது கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை காமிக்கும். அதை நீங்க ரிசீவ் பண்ற தகுதியை அடைந்து விடுவீர்கள். அப்போ வந்து என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு என்ன நினைச்சீங்களோ அது நிறைவேற ஆரம்பிக்கும். ஒரு தடவைக்கு ஒரு கோரிக்கையே வைங்க, அது முடிஞ்ச உடனே அடுத்ததுக்கு போகலாம். இது மாதிரி நீங்க வந்து ஒரு ஒரு கோரிக்கைக்கும் ஒரு முடிஞ்ச உடனே முடிஞ்ச உடனே அடுத்த கோரிக்கைக்கு நீங்க போகலாம். எல்லாமே நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் உபயோகப்படுமே தவிர எந்த விதமான கெட்ட விஷயங்களுக்கும் இந்த தாந்திரிகம்லாம் உபயோகப்படாது.
ஓகேங்களா? அதே மாதிரி சும்மா உட்கார்ந்து காசு வரணும்னாலும் நடக்காது. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி லாட்ரி சீட்டு அதெல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்க உழைச்சி உங்களுக்கு அந்த பணம் தங்காம இருக்கும் பொழுதோ, இல்லை வந்து உங்களுக்கு ஒரு வியாதி வந்துருச்சு அது கியூர் ஆகணும் அந்த மாதிரி, இல்லை வீட்டில் சந்தோஷம் இல்லை, மன நிம்மதி இல்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே நீங்க இதை உபயோகப்படுத்திக்கலாம். இதை வந்து கெட்ட விஷயங்கள் எதுக்குமே நீங்க பயன்படுத்த முடியாது. இது ரொம்ப ஈஸியான தாந்திரிகம். ஒரு கிளாஸ் வாட்டர், கொஞ்சம் கல்லுப்பு, நீங்க அதை போட்டுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்றீங்க. மிடில் ஃபிங்கர் அதில் வச்சுட்டு உங்க கோரிக்கையை சொல்றீங்க. அதே எடுத்து நீங்க உங்களுடைய ஆக்ஞா சக்கரால வச்சு இந்த மாதிரி சொல்ல ஆரம்பி சொல்றீங்க, ரிப்பீட்டடா சொல்றீங்க. இதை நீங்க செய்யும் பொழுது இந்த தண்ணியை நீங்க கொட்டிடலாம். இதை நீங்க செஞ்சுட்டே வரும் பொழுது டெய்லி கூட செய்யுங்க. வேற தண்ணியை எடுத்து திருப்பி உப்பு போட்டு பண்ணலாம். இல்லை ஒரு தடவை செஞ்சுட்டு விட்டாலும் சரி, உங்க ஆனா ஓப்பன் ஆயிடும். உங்களுடைய இதெல்லாம் பிளாக்கேஜஸ்லாம் ஓப்பன் ஆயிடும், அது நிச்சயம். இதை வந்து நம்பிக்கை வச்சு, பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை வச்சு, உங்களுடைய மன இது மேல நம்பிக்கை வச்சு நீங்க பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க கோரிக்கை நிறைவேறும். நீங்க இதை வந்து பாருங்க, ஒன்னொன்னுத்துக்கும் பண்ணுங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து ஒரு எனர்ஜி லெவல் கிடைக்கும், நல்லா ஃப்ரெஷ் ஆகும், பாடியில அத்தனை செல்ஸ் ஆக்டிவேட் ஆகும். உங்க கோலை வந்து சீக்கிரமா ரீச் பண்ணுவீங்க. ஓகேங்களா? சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. என்னுடைய HERBAL ப்ராடக்ட்ஸோ இல்லை ஆன்மீக பொருட்களோ எது வேணும்னாலும் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சேனல் எண்டில் கூட நான் ஒரு ஒரு வீடியோ எண்டில் கூட நான் வந்து சில வீடியோக்கள் கூட போட்டிருக்கேன். நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதை வந்து உபயோகிச்சுன்னு நீங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துக்கோங்க. HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.